சுவாமியே சரணமையப்பா. கேரளா மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே, அதாவது தேங்கி இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே அமீபா என்கின்ற நுண்ணுயிரி இருப்பதாகவும், அது மூக்கின் வழியாக அந்த சைனஸ் அப்படிங்கிற பகுதி வழியாக சென்று மூளைக்கு சென்றுவிட்டு மூளை காய்ச்சலை ஏற்படுத்துவதாகவும் கேரள சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இங்கே தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் என்ன அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது என்றால், பம்பையில் வந்து தன் தண்ணியை, அதாவது நீரை வந்து தலையில் தெளிச்சிட்டு போங்க, மேக்சிமம் குளிக்கிறதை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சுவாமிமார்கள் குழந்தைகளை அழைத்து செல்லும் பொழுது மிக கவனமாக அழைத்து செல்ல வேண்டும். பம்பையில் நான் நீராட மாட்டேனா, ஐயப்பன் பார்த்துக்க மாட்டாரா அப்படின்னு கேட்க வேண்டாம். தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படிங்கிற மாதிரி இறைவன் சொல்லக்கூடிய செய்தியாக இதை எடுத்துக்கொண்டு பம்பையிலே இருக்கக்கூடிய நீரை தெளித்து கொண்டு சுவாமிமார்கள் மலையேற வேண்டும். எந்த பாதிப்பும் இல்லாமல் சென்றுவிட்டு ஐயனை தரிசனம் செய்ய வேண்டும்.